பர்ஃபெக்டா ஒர்க் அவுட் பண்ற ஜிம் பாடி, ஷேவிங் லோஷன் விளம்பரத்துல வர மாதிரி ஒரு முகம், வாயை திறந்தா ஹை வோல்டேஜ்ல வந்து விழற வார்த்தைகள், இதுதாங்க dhruv rathee. கண்டிப்பா நானூறு சீட் எடுப்பேன் அப்படின்னு சொன்ன மோடிய இருநூத்தி நாற்பதுக்குள்ள மடக்கட்டினத்துக்கு இவரோட யூடியூப் சேனலும் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஓட்டு எண்ணிக்கை ஆரம்பிக்கும் போது செம கொண்டாட்டமா ஆரம்பிச்சாங்க பிஜேபி காரங்க, எப்படியும் நம்ம தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு. நேரம் ஆக ஆக ரிசல்ட் அவங்களுக்கு ஃபேவரா வரல, எல்லாருடைய முகமும் கருத்து போயிருச்சு. ஏற்கனவே நொந்து போயிருந்த அவங்கள இன்னும் நோகடிக்கிற மாதிரி வந்து விழுந்தது dhruv rathee-னுடைய tweet. Don't underestimate the power of ordinary man அப்படிங்கிறது அந்த ட்வீட். யாரோ dhruv rathee-யா எங்கேயோ ஜெர்மன்ல உட்காந்து மோடிக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னா இந்தியால இருக்கவங்க அவர் பேச்சை கேட்டு மோடிக்கு ஓட்டு போடாம போயிடுவாங்களாம். இதெல்லாம் ஆகிற கதையா அப்படின்னு கேலி கிண்டல் பேசிக்கிட்டு இருந்த பிஜேபி காரங்களுக்கு.